இந்த பாண்டியனை பழி வாங்கணுங்கிறதுக்காக கூட பிறந்த தம்பியோட கல்யாணத்தையே தடுத்து நிறுத்தணும்னு நினைச்ச முத்துவேலு சக்திவேலும் இன்னைக்கு ஊர்க்காரங்க முன்னாடியே அவமானப்பட்டு நிக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. Paandian Store Upcoming Promoல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். கதிர ராஜி வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுமே வந்துட்டு புது மாப்பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, கல்யாண வேலை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லி கேட்கிறாரு. அப்பதான் பாண்டியன் வந்து கதிர் கிட்டக்க நல்ல நாள் நாளைக்கே இருக்கு, அதனால கல்யாணத்தையும் நிச்சயார்த்தத்தையும் நாளைக்கே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. எல்லா வேலையுமே நம்ம வேகமா முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து வீட்டுல இருக்க எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு வேலையா பிரிச்சு கொடுத்துட்டு கடைக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதிட்ட சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வராரு. இன்னொரு பக்கம் முத்துவேல் வீட்டுல பார்த்தோம்னா முத்துவேல் சக்தியோட ஒய்ஃப் எல்லாம் வந்துட்டு பாட்டியை கூப்பிட்டுக்கிட்டு அவங்களுமே வந்துட்டு பழனிக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக கோயில போய் சாமி கும்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்களுமே கோயிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வெளியே வர கோமதி வந்துட்டு மறக்காம நாளைக்கு எல்லாருமே கல்யாணத்துக்கு வந்துருங்க, முடிஞ்சா அன்னைங்களையும் கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை வரும் தெரிஞ்சே தேவையில்லாம அந்த பாண்டியனும் கோமதியும் போய் முத்துவேலை சக்திவேலையும் கல்யாணத்துக்கு அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒய்ஃப் கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நடந்த பிரச்சனை எல்லாம் பத்தாதா, அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டாங்க, அப்படி இருக்கிறப்ப அவங்களை எதுக்கு கூப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சக்தியோட ஒய்ஃப்மே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாட்டியை பார்த்தோம்னா அவங்களுமே அதே மைண்ட் செட்டோட தான் இருக்காங்க. இவ்வளவு தடைகளுக்கு அப்புறமா இப்பதான் வந்து என் பையனுக்கு கல்யாணம் நடக்க போகுது, இதுல அவங்க மட்டும் வந்துட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த கல்யாணத்தை நடக்கவே விட மாட்டாங்க, என் பையன் வாழ்க்கை வீணா போயிடும், அதனால அவங்களெல்லாம் கூப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலோட அம்மாவே வந்துட்டு பாண்டியன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க ரெண்டு வீட்டுக்காரங்களும் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டா முத்துவேல் சக்திவேல் அங்க வந்துடுறாங்க. முத்துவேல் சக்திவேல பார்த்ததுமே பிரச்சனை வந்துரும் தெரிஞ்சு கோமதியை உள்ள அனுப்பிச்சு வைக்கிற பாண்டியன் வந்துட்டு எப்பயுமே முத்துவேல் வீட்டாளுக்கு தான் பிரச்சனை பண்ணுவாங்கன்னா இன்னைக்கு அவரே வாலண்டியரா போய் முத்துவேல் கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. நாளைக்கு உன் தம்பிக்கு கல்யாணம் இருக்கு, மறந்துடாம ரெண்டு பேரும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருக்கிற முத்துவேலி சக்திவேலி வெறுப்பேத்துற மாதிரி பாண்டியனே போய் வாயை கொடுத்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு. எப்படா பிரச்சனை பண்ணலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற சக்திவேலும் தன்னோட தம்பிக்கு நம்மளோட தலைமையில கல்யாணம் நடக்காம போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலும் ரெண்டு பேருமே மாறி மாறி கோவமா இருக்கிற இந்த நிலைமையில தேவையில்லாம பாண்டியன் போய் வார்த்தையை விட்டுட்டு இருக்காரு. நீ ஏன்பா பேசிக்கிட்டு இருக்கிற, பேசாம போப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாட்டியுமே வந்து பாட்டியனை சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இங்கிட்டு முத்துவேலு சக்திவேலு என்ன மைண்ட் செட்ல இருக்கிறாங்களோ கிட்டத்தட்ட அதே மைண்ட் செட்ல தான் பாண்டியனுமே வம்பிழுத்துக்கிட்டு இருக்காரு. போதாத குறைக்கு முத்துவேலிட்ட கடன் வாங்குறதுக்காக மில்ல வேலை பார்க்குற ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் வேற வந்துட்டு முத்துவேலு கிட்ட, ஏன்னா பழனிவேல் உங்க தம்பி தானே, பழனிவேலுக்கு வந்துட்டு உங்க தலைமையில தானே கல்யாணம் நடக்கணும், ஊருக்குள்ள எல்லாருமே உங்களை அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு, கூட பிறந்த அன்னைங்க இவ்வளவு செல்வாக்கா இருக்கிறப்ப பாண்டியன் தலைமையில போய் கல்யாணம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ல இருக்க எல்லாருமே வந்துட்டு உங்களை பத்தி தானே தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற அவர் பங்குக்கு வந்துட்டு பிரச்சனையை தூண்டி வர மாதிரி பேசி விட்டு போயிடுறாரு. இதனால முத்துவேல் சக்திவேலுக்கு பயங்கரமா கோவம் வருது. ஏற்கனவே முத்துவேல் சக்திவேல கோவத்துல தான் இருந்தாங்க, இதுல இவர் வேற வந்து இப்படி சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் பாண்டியனை பார்த்தனா பாண்டியனுமே வந்துட்டு வெறுப்பேத்துற மாதிரி நாளைக்கு கல்யாணத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி வம்பிழுத்து இருந்தாரு. இதெல்லாம் கேட்டுட்டு சக்திவேல்னால சுத்தமா பொறுத்துக்கவே முடியல. பாருங்கண்ணே எவ்வளவு தைரியமா நம்ம கிட்டே வந்து இந்த பாண்டியன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ஊர்க்காரங்களும் பாத்தீங்களா நம்மளை பத்தி இப்படிதான் சொல்லுவாங்க, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, கடைசியில பாத்தீங்களா எல்லாரும் முன்னாடி நமக்கு தான் இப்ப அவமானமா போயிருச்சு. இந்த பழனி பையெல்லாம் நம்ம பேச்சை கேட்டிருந்தானா இவ்வளவு தூரம் நடந்திருக்காதே, கடைசியில பாருங்க நமக்கு தானே அவமானமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்துட்டு ஏற்கனவே வேதனையில இருக்க முத்துவேலை இன்னுமே வேதனை ஆகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்க பழனிவேல் வந்துட்டு தனியால வந்துட்டு வீட்டுல எல்லா வேலையுமே பாத்துக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்ததுமே குமார் வந்துட்டு பழனிவேல் வம்பளுக்க ஆரம்பிச்சிட்டாரு. உங்க கல்யாணத்துக்கு உங்களே பந்தல் லைட் எல்லாம் போட விட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வம்பிழுத்தது மட்டும் இல்லாம கல்யாண செலவெல்லாம் யார் பாக்குறா, உங்க செலவுலயே தான் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே சொல்லி வம்பிழுத்துக்கிட்டு இருக்காரு. இவங்கள்ட்ட பேசினா கண்டிப்பா சண்டை வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டே பழனிவேல் வந்துட்டு அந்த சைடே தலையை திருப்பாம அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு பழனிவேல்ட்ட என்னன்னா பிரச்சனை பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் அந்த முத்துவேல் குடும்பம் யோசிச்சுட்டு இருக்காங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற பாட்டி வந்து முத்துவேலையும் சக்திவேலையும் கூப்பிட்டு எனக்கு என்னோட பையன் கல்யாணம் நல்லபடியா நாளைக்கு நடந்து முடிக்கணும். இதுல ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னு தெரிஞ்சுன்னா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற. ஏற்கனவே பல தடவை நடக்கிற பழனிவேலோட கல்யாணத்தை நீங்க தான் நிப்பாட்டி இருக்கிறீங்க. பாவம் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இப்பதான் வந்து பாண்டியன் ஒரு வழியா பொண்ணை பார்த்து இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிய போகுது. கடைசி நேரத்துல வந்து இந்த கல்யாணத்தை மட்டும் கெடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து முத்துவேலு சக்திவேலு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மாவுக்கும் வயசாயிருச்சு, பழனிவேலுக்குமே வந்து வயசாகிட்டு இருக்கு. நம்ம தம்பி நம்ம பேச்சை கேட்கல, சரி விடு பாண்டியன் பேச்சை கேட்கறான், பாண்டியன் தலைமையிலாவது கல்யாணம் நடந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலுக்குமே அந்த மனசுக்கு வந்துட்டாரு. ஆனா இன்னொரு பக்கம் சக்திவேலை பார்த்தோம்னா அவர் ரொம்பவே பொறாமையோட இருக்காரு. பாண்டியனை அவமானப்படுத்தணும், பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணுங்கிறது மட்டும் தான் அவரோட குறிக்கோளாவே இருக்கு. அதுக்காக அவர் வந்து எந்த எல்லைக்குமே போறதுக்கு தயாரா இருக்காரு. அந்த பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட பாண்டியன் வந்துட்டு என்ன பத்தியும் என் அண்ணனை பத்தியும் மட்டும் தான் சொல்லி வச்சிருப்பாங்க. அதனால பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு நீ யாருங்கிறதே தெரியாது. அதனால எப்படியாவது பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட பேசி பழனிவேலுக்குன்னு ஒரு வேலை கிடையாது, பழனிவேல் மோசமான பையன் அப்படி இப்படின்னு சொல்லி எப்படியாவது அந்த கல்யாணத்தை நிப்பாட்ட பாரு அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து குமார் கிட்ட சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அதே மாதிரியே பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாருமே வந்துட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்ததுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாம உள்ள போற குமார் வந்துட்டு பொண்ணோட அம்மா அப்பா கிட்ட போய் பேச்சு கொடுத்துட்டு இருக்காரு. குமார் வந்துட்டு பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட பேசிட்டு இருக்கிறத பாண்டியன் வீட்டால யாருமே பார்க்கல. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிற குமார் வந்துட்டு இந்த பழனிலாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு பழனிக்கு போய் பொண்ணை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, இந்த பழனிலாம் ஒரு ஆளுன்னு பழனிக்கு போய் பொண்ணை கொடுத்துருக்கீங்களே, இந்த பழனிக்கு நிரந்தரமா ஒரு வேலை கூட கிடையாது. இந்த பழனியே வந்துட்டு பாண்டியன் கடையில அடிமை மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கிற அப்படி இந்த பழனியை நம்பி எல்லாம் பொண்ணை கொடுத்தீங்கன்னா உங்க பொண்ணோட வாழ்க்கை தான் வீணா போயிடும், இதெல்லாம் நாலு பேர்கிட்ட விசாரிச்சுட்டு செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு குமார் போயிட்டு பொண்ணு வீட்டுக்காரன்ட்ட இல்லாத பொல்லாத எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. சக்திவேல் இருந்தா என்ன பண்ணுவாரோ அந்த குறையை அப்படியே குமார் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ குமார் வந்துட்டு நம்ம யாருன்னு பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு தெரியாதுங்கிற நம்பிக்கையில அவங்க அப்பா போட்டு கொடுத்த பிளான் படி தான் இது எல்லாத்தையுமே பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆனா ஏற்கனவே பாண்டியன் வந்து பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட முத்துவேல் சக்திவேல் குமார்னு சொல்லிட்டு அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தை பத்தியும் அவங்களோட கேரக்டர் என்னங்கிறது எல்லாத்தையுமே வந்துட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க சொல்லி வச்சுட்டாரு. இது தெரியாம குமார் வந்துட்டு நம்மள யாருன்னே அவங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு பழனிவேலை தப்பு தப்பா பேசிய பொண்ணு வீட்டுக்காரங்களே சொல்லிக்கிட்டு இருக்காரு. எல்லாத்தையும் பொறுமையா கேட்டுக்கிட்டு இருந்த பொண்ணோட அம்மா அப்பா வந்துட்டு எங்க குடும்பத்துல இன்னொரு முக்கியமான ஆள் இருக்காரு, அவங்க கிட்டே வந்து இந்த உண்மையை சொல்லுங்க, அவங்க கிட்ட சொன்னாதான் இந்த கல்யாணம் நடக்காது, அவங்கள கூப்பிட்டு வரேன், அவங்க கிட்ட மட்டும் இந்த விஷயத்த சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு குமாரை நிப்பாட்டி வச்சுட்டு டைரக்டா போய் அவங்க பாண்டியனை கூப்பிட்டு வந்துடுறாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க அவங்க குடும்பத்துல யாரோ ஒரு முக்கியமான ஆளை தான் கூப்பிட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு குமாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. கடைசியில பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து பாண்டியன் கூப்பிட்டு வந்து நிப்பாட்டதும் குமார் வந்து ரொம்பவே சாக்காயிடுறாரு. இந்த பாண்டியன் வந்துட்டு பொண்ணு வீடு பார்க்க வர்றப்ப எல்லா உண்மையுமே சொல்லிட்டாரு. உங்களை பத்தி, உங்க அப்பாவை பத்தி, உங்க பெரியப்பாவை பத்தி எல்லா விஷயத்தையுமே அவர் ஏற்கனவே எங்கள்கிட்ட சொல்லிட்டாரு. இதுக்கு மேல நீங்க ஏதாவது பேசணும்னா இவர்கிட்ட பேசிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு குமாரை வந்துட்டு பாண்டியன் கிட்ட மாட்டி விட்டுறாங்க. இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத குமார் வந்துட்டு ரொம்பவே சாக்காயிடுறாரு. குமார் வந்துட்டு பழனிவேலை பத்தி தப்பு தப்பா சொல்லி எப்படியா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்கிற முடிவோட தான் இங்க வந்திருக்கிறான் அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு பாண்டியனோட பசங்க 3 பேருக்குமே தெரிஞ்சிருது. இதனால 3 பேருமே சேர்ந்துகிட்டு குமார பிடிச்சிட்டு கேள்வி மேல கேள்வியா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாண்டியன் வீட்டுல சத்தம் அதிகமா வரதை பார்த்ததுமே முத்துவேலுக்கு ரொம்பவே டவுட் அதிகமாயிருது. இன்னொரு பக்கம் குமார் மாட்டிக்கிட்டது தெரியாம சக்திவேல் வந்துட்டு பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு போல, நம்ம பையன் போய் கரெக்டா பழனிவேலை பத்தி எப்படியோ சொல்லி வச்சுட்டு வந்துட்டான், அவ்வளவுதான் முடிச்சு இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லி சக்திவேல் சிரிச்சிட்டு இருக்காரு. அதோட விடாம முத்துவேல் கிட்ட பேசுற சக்திவேல் வந்துட்டு நம்ம அமைதியா இருந்தாலுமே பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு பழனிவேலை பத்தி தெரியாமையா போயிட போது, நம்ம சொல்லனா என்னன்னா இந்த ஊர்க்காரங்க யாராவது பழனிவேல் பத்தியும் பழனிவேலுக்குன்னு எதுவுமே கிடையாது, அவனே பாண்டியன் குடும்பத்தை நம்பி தான் இருக்கான் அப்படிங்கிறதையும் கண்டிப்பா யாராவது சொல்லியிருப்பாங்க, அதனாலதான் அந்த கல்யாணம் நின்றுருக்கும், அந்த பிரச்சனை தானே உள்ள நடந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து முத்துவேல்கிட்ட சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா பாண்டியன் வீட்டுக்குள்ள இருந்து சத்தம் ரொம்பவே அதிகமா வந்துகிட்டு இருக்குது. குமாரோட சவுண்டும் கேக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படுற முத்துவேல் வந்துட்டு சக்திவேலை கூப்பிட்டுக்கிட்டு பாண்டியன் வீட்டுக்கு வெளியே நின்னு பாக்குறாரு. அப்பதான் வந்துட்டு பாண்டியனோட பசங்க கிட்ட மாட்டிக்கிட்டு குமார் முழிக்கிறது முத்துவேலுக்கே தெரியுது.
இன்னொரு பக்கம் குமார் மாட்டிக்கிட்டதை பாக்குற சக்திவேல் வந்து பதறி போயிடுறாரு. உங்ககிட்ட ஒரு பிளான் போட்டு கொடுத்தானா அதை கரெக்டா பண்ண முடியாதா, ஏன்டா இப்படி சொதப்பிட்டு வந்து சிக்கி நிக்கிற அப்படின்னு சொல்லி சக்திவேலுமே முழிச்சு நிக்கிறாரு. அப்பதான் பாண்டியன் வந்துட்டு என்ன நடச்சுங்கிற உண்மையை எல்லாரும் முன்னாடியுமே சொல்லிடுறாரு. யார் சொல்லி இதெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்களுமே வந்து குமார கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேற வழியே கிடையாது, இதுல நம்ம பெரியப்பாவை சம்மந்தப்படுத்தி விட்டோம்னா பெரியப்பாவுக்குமே ரொம்ப அவமானமாயிரும், அப்புறம் நம்மளால அந்த வீட்லயே இருக்க முடியாதுன்னு நினைக்கிற குமார் வந்துட்டு இது எல்லாமே நானும் எங்க அப்பாவும் சேர்ந்து போட்ட பிளான் தான், இதுக்கும் எங்க பெரியப்பாவுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது, திட்டுறதுனா எங்க ரெண்டு பேரை மட்டும் திட்டுங்க, எங்க பெரியப்பாக்கு இந்த பிரச்சனையில சம்மந்தமே இல்ல, அவரை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைமா ஊர்க்காரங்க முன்னாடி அவரோட தப்பை உணர்ந்து ஒத்துக்கிறாரு. கூட பிறந்த தம்பியும் கூட பிறந்த தம்பி பையனும் இப்படி சேர்ந்து தப்புக்கு மேல தப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாதா, ஊருக்குள்ள பெரிய மனுஷங்களா இருந்துகிட்டு இப்படி எல்லாமா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்க எல்லாருமே சேர்ந்து முத்துவேலு சக்திவேலையும் பயங்கரமா திட்டிடுறாங்க. சுத்தி நிக்கிற ஊர்க்காரங்க எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு முத்துவேல சக்திவேலும் தலையை கீழே போட்டு நின்னுட்டு இருக்காங்க. அவமானம் தாங்க முடியாத முத்துவேல் வந்து குமார் பிடிச்சு பயங்கரமா எல்லாரும் முன்னாடியுமே அடிச்சிடறாரு. சக்திவேல்னால முத்துவேலை வந்து தடுக்கவும் முடியல, ஏன்னா அவர் மேலேயுமே தப்பு இருக்குங்கிறத குமார் சொன்னதால சக்திவேலுமே வந்துட்டு தலையை கீழே போட்டு நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அமைதியா தான் நின்னுட்டு இருக்காரு. இந்த பழனிவேலாவது நம்மளை மதிக்காம நம்ம பேச்ச கேட்காம தான் இப்படி எல்லாம் பண்ணா, ஆனா நீ கூடயே இருந்து என்ன நம்ப வச்சு கடைசியில என்னையவே ஊர்க்காரங்க முன்னாடி அவமானப்படுத்திட்டேல, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி எல்லாம் பண்ணிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலை பிடிச்சு முத்துவேல் வந்து பயங்கரமா திட்டுறாரு. தயவு செய்து இனிமேல் இந்த வீட்டு பக்கமே வந்துடாதீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலையும் குமாரையும் திட்டிட்டு கோவத்தோட முத்துவேல் வந்து அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. உங்க தம்பி பழனி தான் உங்களை நம்பல, உங்க கூட இருந்தா அவனுக்கு கல்யாணம் நடக்காதுங்கிறது அவனுக்கே தெரியுது, அப்படி இருக்கிறப்ப அவன் எப்படி உங்களை நம்பி வருவான், இன்னைக்கு உன் கூட பிறந்த அண்ணனே உன்னை ரோட்டில் நிப்பாட்டிட்டு போயாச்சு, இதுக்கப்புறம் எந்த மூஞ்சி வச்சுட்டு அந்த வீட்டுக்குள்ள போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே வந்துட்டு அவர் பங்குக்கு சக்திவேலையும் குமாரையும் அசிங்கப்படுத்திடுறாரு. இன்னொரு பக்கம் அரசியுமே வந்துட்டு குமாரோட உண்மையான கேரக்டர் தெரிஞ்சுக்கிறாங்க. இதுதான் குமாரோட உண்மையான கேரக்டர், நம்ம கிட்ட அவன் பொய்யா நடிச்சு நம்மளை ஏமாத்த பாத்துருக்கான், கண்டிப்பா அதுவுமே வந்துட்டு நம்ம குடும்பத்தை பழிவாங்கறதுக்காக அவன் போட்ட பிளானா தான் இருக்கும், இதுக்கு மேல இந்த குமாரை நம்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரசியுமே வந்துட்டு ஒரு தெளிவான முடிவு எடுத்துறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து ஊர்க்காரங்க எல்லாரும் முன்னாடியும் வந்துட்டு இந்த முத்துவேல சக்தியில அவமானப்பட்டு நின்னாதான் இதுக்கப்புறமாவது இந்த பழனிவேல் கல்யாணத்தை தடுக்கணும்னு நினைக்க கூடாது, இந்த பாண்டியன் குடும்பத்திட்ட எந்த பிரச்சனைக்கும் போக கூடாதுன்னு சொல்லி திருந்துவாங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.